இளைஞனை சார்ந்த என்னுடைய அன்பு தம்பிமார்களே, முன்னாள் இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, பெருந்திரளாக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊர் பெரியவர்களே, திருப்பெரும்புதூர் பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிற வணிக பெருமக்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி மதன் ராஜ் அவர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு திருப்பெரும்புதூர் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாமெல்லாம் உயிராக போற்றுகிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்தநாள் விழாவை இதுதான் முதல் முதல்ல நம்ம மாவட்டத்தில் கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுவும் பெரும்புதூரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆக இந்த மாதம் முழுவதும் எல்லா ஒன்றிய நகரங்களிலும் இது போன்ற கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது என்பதனை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கலைஞருடைய பிறந்தநாள் விழாவை நம்முடைய குடும்ப விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தலைவர் கலைஞர் அவர்கள் செய்திருக்கிற சாதனைகள் ஒன்று ரெண்டு இல்லை, வெடிகாலம் வரையிலும் பேசிட்டு இருக்கலாம் தலைவருடைய சாதனைகளை. இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த நிலையை உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. 70க்கும் மேற்பட்ட துறைகளையும் வாரியங்களையும் உருவாக்கி இன்றைக்கு தமிழகத்துடைய கட்டமைப்பை நிலைநிறுத்திய தலைவர் கலைஞர் அவர்கள். இப்ப குறிப்பா நம்ம ஸ்ரீபெரும்புதூர் எடுத்துங்க, இன்றைக்கு நம்முடைய ஊர் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம மாவட்டத்திலேயே, ஒருங்கிணைந்த மாவட்டத்திலேயே பின்தங்கிய ஒன்றியம் எதுன்னு சொன்னா அதுக்கு முன்ன ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் தான். பயிர் அதாவது பயிர் விளைய முடியாது, புல்லு கூட விளையாது கழனிகள்ல. ஆனால் இன்றைக்கு இதே நிலை இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாவட்டத்திலேயே வசதி உள்ள எல்லா வளர்ச்சி பெற்ற ஊராக இருக்கிற ஒரே ஒன்றியமும் நம்ம ஒன்றியம் தான். அந்த நிலையை உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவர்கள். இப்ப இருக்கிற இளைஞர்கள்லாம் பாருங்க, நிறைய செய்தி தெரியாது. அந்த செய்திகளை ஒன்று ரெண்டு நினைவுபடுத்துவதற்காக தான் நாங்கள் இது போன்ற கூட்டங்களை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
96 2001 நம்ம கலைஞர் ஆட்சி. இளைஞரை சேர்ந்த தம்பிகள் நல்லா கவனிக்கணும், இதெல்லாம் பல பேருக்கு நீங்க எடுத்து சொல்லணும். 96 2001 கலைஞர் ஆட்சி. அப்ப என்ன பண்ணார் தெரியுங்களா? சென்னை புறநகர் பகுதியில் இருக்கிற மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சியில பெரிய வளர்ச்சியை கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம ஸ்ரீபெரும்புதூர், சுங்காசத்திரம், நம்ம மாம்பாக்கம், பிள்ளைப்பாக்கம், ஒரகடம், மறைமலை நகர், சிறுசேரி போன்ற ஊர்ல 15,000 ஏக்கர் விலைக்கு வாங்கினார். எவ்வளோ? 1 2 இல்லை, 15,000 ஏக்கருக்கு மேல நிலத்தை கையகப்படுத்தினார். 2001 தேர்தலில் ராகவன் நின்னார், ஞாபகம் இருக்குதா? நம்ம கோதண்ட சம்பந்தி ராகவன் நின்னார். அப்ப வல்லக்கோட்டையெல்லாம் ஓட்டு கேட்க நாங்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்னாங்க. ஏன்னு கேட்டோம். நாங்க வெளியே வித்தா விட 2000 ரூபாய்க்கு வித்துருப்போம் சென்ட்டு, நீங்க 1200 ரூபாய்க்கு நிலத்தை விலைக்கு எடுத்துட்டீங்க, அதனால உங்களுக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்லி 2001 நம்மளை காலி பண்ணிட்டாங்க. 15,000 ஏக்கரை விலைக்கு வாங்கி அப்படியே வச்சுட்டு போனவங்க 2001ல இருந்து 2006 வரையும் அதிமுக ஆட்சி. விலைக்கு வாங்கி வச்சுட்டு போன நிலத்தை என்ன பண்ணிருக்கணும் அவங்க? முதலமைச்சராக இருந்தவர் ஜெயலலிதா என்ன பண்ணிருக்கணும்? எந்த நோக்கத்திற்காக இந்த இடங்கள்லாம் வாங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை சரி பண்ணணும்ல. 5 வருஷம் காலி அப்படியே விட்டுட்டு போனாங்க. 2006 மீண்டும் கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். 2006 இருந்து 2011க்குள்ள நீங்களாம் உங்களுக்கெல்லாம் தெரியும், புதுசா புது கதை சொல்லல, உண்மையா இல்லையா? இன்னைக்கு எவ்வளவு கம்பெனி? BMW Maraimalai நகர்ல, உண்டாய் 2வது அலகு, Renault Nissan, Daimler India, Apollo tyre, Komatsu, Delphi, TVS, Samsung, Plastronic, Foxconn, சிறுசேரியில் IT card, IT park. இன்றைக்கு இந்த பகுதியில் மட்டும் அந்த 15,000 ஏக்கர்ல மட்டும் 2006 2011 1000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளை கொண்டு வந்து இன்னைக்கு இந்த பகுதியில் ஒரு 10 லட்சம் பேர் வேலை நேரடியாகவும் ஒரு 25 லட்சம் பேர் மறைமுகமாகவும் வேலை பார்க்கறாங்களான்னு சொன்னா அந்த நிலையை உருவாக்கிய தலைவர் கலைஞர் இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். வாங்கின இடத்தை விட பயன்படுத்தாத போனவங்க தான் போன ஆட்சி அதிமுக ஆட்சி. கலைஞர் 2006 11 வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தொழில் நகரமாக இன்றைக்கு ஸ்ரீபெரும்புதூர் இருக்குதுன்னு சொன்னா அந்த நிலையை இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. மெட்ரோ ரயில் திட்டம் சென்னை மாநகரில் நான் போகவே முடியாது. குன்றத்தூர்லேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும்.
ஆக அப்பேற்பட்ட போக்குவரத்து நெரிசல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி மெட்ரோ ரயில 2006-11 கொண்டு வந்து அதை இயக்கிய தலைவர் இப்போ நம்ம தலைவர். ரெண்டாவது திட்டப்பணி, மூணாவது திட்டப்பணி இன்னைக்கு வேகமாக நடக்குது. கடல் நீரை குடிநீர் ஆக்குற திட்டத்தை கொண்டு வந்தது யார்? கலைஞர் இல்லையா? நம்ம உரகடர்ல வாகன சோதனை மையம் கொண்டு வந்தது யார்? மன்மோகன் சிங் எல்லாம் வந்து தான் திறந்து வச்சாங்க. நான் மறந்துருக்க மாட்டீங்க. கத்திப்பாரா மேம்பாலத்தை கொண்டு வந்தது யாரு? நந்தம்பாக்கத்தில் இருக்கிற ஸ்டேட் சென்டரை கொண்டு வந்தது யாரு? ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஏற்படுத்திய ஒரே தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞரை போலவே இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்கிறார். இன்னைக்கு அதிமுக காரெல்லாம் வயிறு எறிகிறான், சும்மாவே வாட்ஸ்அப்பில் புள்ளின்னு இருக்கிறாங்க. டாஸ்மாக் ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல்னு. நீ 10 வருஷமா என்ன பண்ண? இன்னைக்கு நேரு ஐபிஓ ரெண்டு துறை ஒரே உள்ளாட்சியை ரெண்டு அமைச்சர் பார்க்கறாங்க. ஒரே அமைச்சர் ரெண்டு துறையும் பார்த்து பல ஆயிரக்கணக்கான கோடியை கொள்ளடிச்சிட்டு போலியா? அதெல்லாம் எவனா பேசுறான அந்த நாட்டில்? ஆனால் இன்றைக்கு நம்முடைய அரசுக்கு கெட்ட பெயர் வரணும்னு சொல்லி தப்பு தப்பா பிரச்சாரம் பண்றாங்க. தயவுசெய்து அதெல்லாம் நம்பாதீங்க. இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்களை எல்லாம் நாங்கள் நிறைவேற்ற என்று சொன்னாரோ அந்த திட்டங்களில் 90% மேல இன்றைக்கு நிறைவேற்றி இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர் என்ற பெயரை பெற்றிருக்கிற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு நடைபெறுகிற ஆட்சி பெண்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி. இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறீங்க. கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். இன்னைக்கு 1,17,00,000 குடும்பங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. இதுல கூட ஒரு 5% 10% சில குடும்பங்கள்ல வரல. இந்த வாரத்துல அந்த அப்ளிகேஷன் கொடுக்க போறாங்க. யார் யாருக்கெல்லாம் பணம் வரலையோ அந்த குடும்பத்திற்கும் பணம் தருவேன் என்று உத்தரவு போட்டு செயல்படுத்த போகிற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். மந்திராதிங்க எல்லாருக்கும் வரப்போகுது. கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்யலாம்னாரு, உத்தரவு போட்டார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 56 லட்சம் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் பண்றாங்க. இப்ப நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து பூந்தமல்லிக்கு ஒரு அம்மா வேலைக்கு போறாங்கன்னு வச்சுங்க, இல்ல பூந்தமல்லில இருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு கம்பெனிக்கு ஒருத்தருக்கு வேலைக்கு வராங்கன்னு வச்சுங்க, குறைஞ்சது 15 ரூபாய் இருக்குமா? பஸ் பேரு இருக்குமா இருக்காதா? அப்ப போறதுக்கு 15, வரத்துக்கு 15, எவ்வளோ ஆச்சு? 30 ரூபா ஆச்சு. மாசம் 900 ரூபா ஆச்சு. ஒரு சாதாரண அந்த ஏழை குடும்பத்துக்கு 900 ரூபாய் மிச்சம் வருகிற போது அந்த குடும்பம் வளருமா வளராதா? இதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கம். இன்னைக்கு லட்சக்கணக்கான பெண்கள்லாம் இன்றைக்கு வேலைக்கு போகிறவர்கள், படிக்கக்கூடியவர்கள்லாம் இன்னைக்கு பயன்படக்கூடிய அளவிற்கு இந்த திட்டத்தை செயல்படுத்துகிற ஆட்சி திமுக ஆட்சி. அது மாதிரி 6வதுல இருந்து 12வது படிக்கிற பெண்கள் ஆண்கள் மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் 1000 ரூபாய் தர்றாரு. கிட்டத்தட்ட 25 லட்சம் மாணவர்களுக்கு தர்றாரு. இதோட பெரிய காசு இல்லை. இப்ப இவ்வளவு பேர் வந்துருக்கிறீங்க. நம்ம குடும்பங்களை நம்ம படிச்சிருக்க மாட்டோம். நாம படிக்கலாம் கூட நம்ம குழந்தை படிக்கணும்னு சொல்லி காலேஜில் எடுத்து போய் சேர்த்துருவீங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் ஃபீஸ் கட்டிடுவீங்க. 3வது வருஷம் போகும்போது திணறுவீங்க. போன வாட்டி வாங்கின கடன் இன்னும் கட்டல, வட்டி கட்டல, இது 3வது வருஷம் வேற பணம் கட்ட வேண்டியது வருது. காலேஜை விட்டு நிறுத்திடலான்ற எண்ணம் கூட சிலருக்கு வந்துடும். வருமா வராதா? இந்த மாதம் 1000 ரூபா போச்சுன்னு வச்சுங்க. அப்போ பெற்றவங்க என்ன நினைப்பாங்க? இந்த குழந்தைய நிறுத்திட்டா இந்த 1000 ரூபா வராது போயிடும், அதுக்காகவாது படிக்க வைக்கலான்ற எண்ணம் பெற்றவங்களுக்கு வரல. அப்போ நம்ம குழந்தை படிச்சிடறாங்கல்ல. இதுதான் இந்த திட்டத்தோடைய நோக்கம். ஞாபகம் வச்சு. இன்னைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வியில 52% இருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு தான். 52% பேர். மற்ற மாநிலம்லாம் 27%, 28% ரேட்டில். எவ்வளோ திட்டம்? முதல்வர் மருந்தகம் இங்க திறந்துருக்காங்களா? இங்க இருக்குது முதல்வர் மருந்தகம். இப்போ சுகர் பேஷண்ட் யாருன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ 80% பேருக்கு சுகர் இருக்குது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் டீ வாங்கின சொல்லுவோம். நம்மளாம் சொல்லுவாங்க தெரியுமா, சர்க்கரை அதிகமாக போட்டு வாங்கிட்டு வாங்கப்பான்னுவாங்க. எப்போ எவ்வளோ நாளைக்கு முன்ன? ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன. இப்போ டீ வாங்கி ஒரு 10 டீ வாங்கி கட்சிக்காரங்க வாங்கி கொடுங்க சொன்னா, எப்பா சர்க்கரை இல்லாத வாங்கின சொல் பண்றாங்க. உண்டா இல்லையா? ஒரு 10 வருஷத்து 15 வருஷத்துலேயே இவ்வளோ வித்தியாசம். இன்னைக்கு 80% பேர் சர்க்கரை நோய் இருக்குது. அந்த நோயாளி தனியார் மருத்துவமனையில் போய் மருந்து வாங்கினா ஒரு மாசத்துக்கு 3000 ரூபா ஆகும். இந்த முதல்வர் மருந்தகம் திறந்துருக்கிறாங்களே, அதே 3000 ரூபாய் மருந்து முதல்வர் மருந்தகத்துல வெறும் 600 ரூபாய் தான். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான முதல்வர் மருந்தகங்களை திறந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. மறந்துடாதீங்க. இப்ப நாங்க ஸ்ரீபெரும்புதூர் யூனியன் ஆபீஸ்ல 1000 பேருக்கு கலைஞர் கனவு வீடுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வந்துருக்கோம். தமிழ்நாட்டில் குடிசை வீடுகளே இல்லாத நிலையை உருவாக்கணும்னு சொல்லி 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும் சொல்லி, அதுக்கு முன்ன விட பணம் கம்மியா இருந்தது. இப்ப 3.5 லட்சம் ரூபாய் உயர்த்தி இன்றைக்கு லட்சக்கணக்கான வீடுகளை கட்டுகிற ஆட்சி திமுக ஆட்சி. ஞாபகம் வச்சுங்க.
சும்மா சொல்லிட்டு போறான். எல்லா வேலையும் ஒழுங்கா நடந்துட்டு இருக்குது. கட்டமைப்பு பிரமாதமா இருக்குது. கீழே சின்ன நகரங்கள்ல இருந்து மாநகராட்சி வரை மக்களின் தேவைகள்லாம் பூர்த்தி செய்கிற ஆட்சி இந்த ஆட்சி. பாவம், நம்ம முதலமைச்சரை பார்த்தா பாவமா இருக்குது. அதனால இன்னும் வேகப்படுத்தணும். நம்ம 1.5 மாசத்துக்கு முன்ன, 2 மாசத்துக்கு முன்ன இதே அதிமுக காரன் பிஜேபியோட இனிமேல் சாவர வரையும் கூட்டணி இல்லைன்னா சொன்னாங்களா இல்லையா? வாட்ஸ்அப்லாம் பாருங்க, சொன்னாங்களா இல்லையான்ட்டு. என்னன்னா டிசனா சொன்னாங்க. இந்த ஜெயக்குமார் ஒரு ஆள் தான் பாரு, அவர் பேசுறத பாரு. இனி ஒட்டே உறவே கிடையாது, இனிமேல் பிஜேபியை கூட போக மாட்டேன்னாரு. இப்ப ஜெயக்குமார் ஆளை காணோம். இப்ப போய் மேலே ஏறிக்கிறாங்க பிஜேபி மேல. இந்த மரியாதையா எங்க கூட கூட்டணி வா, இல்லைன்னா தூக்கி மொத்த பேர் உள்ள போட்டு விடுன்னு சொல்லி மாட்டி இன்னைக்கு பிஜேபி கூட்டணி இருக்குது. ஏன் நம்ம பிஜேபியில தலைவராக இருந்தவர் ஒருத்தர் அண்ணா அறிவாலயத்து கல்லெல்லாம் நான் உருவான்னாரு, அவரை உருவி அனுப்பிச்சிட்டாங்க. நான் செருப்பே போட மாட்டேன்னாரு, இனி நீ சரி எந்த காலத்தையும் போட முடியாது அப்படின்னு புது தலைவர் செருப்பு மாட்டி அனுப்பிச்சு விட்டார் அவரை. அதனால ஒன்னே ஒன்று வருகை தந்திருக்க உங்களுக்கு நான் அன்போடு சொல்லிக்கொள்வது, நாங்கள் தான் உங்க கூட இருப்போம், ஞாபகம் வச்சுங்க. நீங்க கொரோனா வந்தது யாருன்னா வெளியே வர முடியல. வசதியா இருக்கிறவன் வீட்டு உள்ள டிவி பார்த்துட்டு நேரத்தோட சாப்பிட்டு நிம்மதியா இருந்தான். பூ விற்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவங்க, காய்கறி விற்கிறவங்க, முடி திருத்துறவங்க, செருப்பு தைக்கிற தொழிலாளர்கள், வேலை பார்த்தா தான் சாப்பாடு. 1.5 வருஷம் முடங்கி போச்சு இல்லையா? நம்ம தலைவர் ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு டெலிபோன் நம்பர் கொடுத்தாரு. தமிழ்நாடு முழுவதும் யாரெல்லாம் பசி இருந்தாலும் மருந்து வேணும் மாத்திரை வேணும்னாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் ஃபோன் பண்ணவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? அந்த நேரத்தில் ஆஃபீஸ் போட்டு உக்காந்துக்கிற வேலை தான். எல்லாம் ஒன்றிய செயலர், நகர செயலர்லாம் அறிவாலயத்துலேருந்து ஃபோன் வரும். ஸ்ரீபெரும்புதூரில் 7வது வார்டில் முன்சாமிக்கு பசியில் இருக்காரு, அவர் உடனே போய் பாருங்கன்னுவாங்க. நாங்கள் ஸ்ரீபெரும்புதூர் சதீஷுக்கு ஃபோன் போட்டு இந்த நம்பர் வீட்டில் போய் பாருன்னு சொன்ன உடனே அவருக்கு அரிசி பருப்பு மொத்தத்தை எடுத்து போய் கொடுத்தோம். குன்றத்தூரில் ஒரு அட்ரஸ் சொன்னான், நாங்கள் போனோம், நம்ம ஆளுங்களை அனுப்பிச்சோம். அதிமுக காரன் வீடு கதவு திறந்து பார்த்தா ஜெயலலிதா படங்குது. என்னன்னா நீங்கள் கூட மானம் கெட்டு போய் எங்ககிட்ட அரிசி பருப்பு கேட்குறீங்களே அப்படின்னு கொடுத்தோம். உங்களை செக் பண்ணோம்னா எதை நீங்கள் இதெல்லாம் ஒழுங்காக கொடுக்குறீங்களான்னு பார்த்து செக் பண்ணோம்னா, ஆக அப்பேற்பட்ட காலத்தில் அதிமுக காரனு கூட உதவி செய்த கட்சி திமுக மட்டும்தான். ஞாபகம் வச்சு ஆக தமிழ்நாடு முழுவதும் எல்லா தலைவரும் வீடியோ கான்பரன்ஸில் தான் தொண்டனை பார்த்தாங்க, பொதுமக்களை பார்த்தாங்க. நம்ம தலைவர் மட்டும்தான் ரோட்டுக்கு வந்து, தலைவர் ரோட்டுக்கு வந்தாரு, தொண்டெல்லாம் ரோட்டுக்கு வந்தோம். நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஞாபகம் வச்சுங்க. புயல் வந்தது, யார் வந்தது? நாங்க தான் வந்தோம். ஆக எந்த துன்பம் மக்களுக்கு வந்தாலும் அந்த துன்பத்தை போக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். தேர்தல் நேரத்தில் பல பேர் வருவான், நாங்க தான் இந்த நாட்டை பாதுகாக்கிறோன்னுவான், நாங்க தான் இந்த நாட்டை நிமித்த போறோம்னு சொல்லுவான். திமுக வயசு 75 வயசு, ஞாபகம் வச்சுங்க. நாங்க செய்யாத சாதனை யாரும் செய்திருக்க முடியுமா? ஆக மக்களுக்கு துன்பம் வருகிற போது அந்த துன்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கிற இந்த இயக்கத்திற்கு, நம்முடைய தலைவருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற நகர கழக செயலாளர் சதீஷ், நகர கழக நிர்வாகிகள், அவருக்கு ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற ஒன்றிய கழக செயலாளர்கள் என்னுடைய அன்பு சகோதரர் கோபால், ஒன்றிய பெருந்தலைவர் சகோதர தம்பி எஸ்.டி. கருணா, ஒன்றிய கழக நிர்வாகிகள். ஆக இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு பாடுபட்டிருக்கிற ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் இயக்கத்தோழர்களுக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.